குரூப் ஃபோர் தேர்வர்களுக்கு முக்கிய தகவலை சொன்ன டிஎன்பிஎஸ்சி. நடப்பு ஆண்டில் கடந்த ஜூலை மாதம் குரூப் ஃபோர் தேர்வுகள் நடைபெற்றது. இதற்கான அடுத்த கட்ட தேர்வு நடைமுறைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் டிஎன்பிஎஸ்சி முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதாவது கடந்த ஆண்டு குரூப் ஃபோர் தேர்வில் வெற்றிக்கு தேவையான கட் ஆஃப் பெற்ற தேர்வர்களுக்கு சான்றிதழ் பதிவேற்றம் தொடர்பாக ஒரு அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. தமிழக அரசு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்கள் டிஎன்பிஎஸ்சி எனப்படும் தமிழக அரசு தேர் பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் நிரப்பப்படுகிறது. Group one, group two, two A, group four என பல்வேறு நிலைகள் உள்ள காலி பணியிடங்கள் டிஎன்பிஎஸ்சியில் நிரப்பப்படுகின்றன. நன்றாக படித்து போட்டித் தேர்வில் வெற்றி பெற்றால் போதும், உடனடியாக வேலை கிடைக்கும். யாரிடமும் சிபாரிசுக்கு போய் நிற்க வேண்டியதில்லை. படித்து வெற்றி பெற்றால் வேலை நிச்சயம் என்பதால் டிஎன்பிஎஸ்சி நடத்தும் தேர்வுகள் தமிழகத்தில் அரசு பணிகளுக்கான காத்திருக்கும் பல லட்ச தேர்வாளர்களுக்கு கலங்கரை விளக்கமாக உள்ளது. விஏஓ, இளநிலை உதவியாளர் உள்ளிட்ட பணியிடங்கள் இதில் நிரப்பப்படுகின்றன. பிற தேர்வுகளை விட குரூப் ஃபோர் தேர்வுக்கு தேர்வர்கள் மத்தியில் கடுமையான போட்டி இருக்கும். சில ஆயிரம் பணியிடங்களுக்கு கூட பல லட்சக்கணக்கான தேர்வர்கள் போட்டியிடுவார்கள். அந்த அளவுக்கு குரூப் ஃபோர் தேர்வுகளுக்கு போட்டி நிலவுகிறது. இந்த கடந்த ஆண்டில் ஜூலை மாதம் குரூப் ஃபோர் தேர்வு நடைபெற்றது. இதற்கான அடுத்த கட்ட தேர்வு நடைமுறைகள் நடைபெற்று வருகின்றன. இதற்கிடையே கடந்த ஆண்டு குரூப் ஃபோர் தேர்வில் வெற்றிக்கு தேவையான கட் ஆஃப் பெற்ற தேர்வர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு ஒன்றை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் அறிவிக்கை எண் ஒன்று பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலின் வாயிலாக ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு தொகுதி நான்கு பணிகள் உள்ள வனக்காவலர் மற்றும் வனக்காப்பாளர் பதவிகளுக்கு காலி பணியிடங்களில் நேரடி நியமனம் செய்வதற்கு தேர்வாளர்களால் சான்றிதழ் பதிவேற்றம் செய்யப்பட்டதில் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு பின்னர் சில தேர்வர்கள் உரிய சான்றிதழ்களை குறைபாடாக சரியாக பதிவேற்றம் செய்யப்படாமல் உள்ளது கண்டறியப்பட்டது. எனவே இத்தகைய தேர்வாளர்களுக்கு இறுதி வாய்ப்பு வழங்கும் விதமாக முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது மணி வரை விடுபட்ட சரியான சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்யும் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இந்த தகவல் அத்தேர்வாளர்களுக்கு மட்டும் குறுஞ்செய்தி மற்றும் மின்னஞ்சலாக அனுப்பப்பட்டுள்ளது. எனவே அத்தேர்வாளர்கள் அனைவரும் மின்னஞ்சலில் தெரிவிக்கப்பட்டுள்ள சான்றிதழ்களை தேர்வாணைய இணையதளத்தில் ஒரு முறை பதிவு வாயிலாக பதிவேற்றம் செய்ய அறிவுறுத்தப்படுகிறார்கள். அவ்வேறு உரிய சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்யாத தேர்வர்களின் உரிமை கோரல் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.